வணக்கம். Magaram. மகர ராசிக்கு ஆன SEPTEMBER மாத பலன்கள். மகர ராசியில் பிறந்தவர்களுக்கு இந்த மாதம் ஏற்ற தாழ்வுகள் நிறைந்ததாக இருக்கும். மாதத்தின் தொடக்கத்தில் சூரியனும் புதனும் உங்கள் எட்டாம் வீட்டில் கேதுவுடன் சேர்ந்து இருப்பார்கள். மாதம் முழுவதும் ராகு இரண்டாம் வீட்டிலும், சனி மூன்றாம் வீட்டிலும், குரு ஆறாம் வீட்டிலும் இந்த மாதம் முழுவதும் இருப்பார்கள். மாதத் தொடக்கத்தில் செவ்வாய் ஒன்பதாம் வீட்டில் அமர்வதால் இந்த மாதம் முழுவதும் ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்த வேண்டியிருக்கும். எந்தவொரு முக்கிய நபரின் ஆலோசனையும் இல்லாமல் எங்கும் முதலீடு செய்வதை தவிர்ப்பது உங்கள் நலனுக்கு நல்லது. இல்லையெனில் நிதி இழப்பு ஏற்படும் வாய்ப்புகள் இருக்கலாம். மாதத்தின் பிற்பகுதி ஓரளவு சாதகமாக இருக்கும். உத்தியோகத்தில் இருப்பவர்கள் தங்கள் வேலையில் நல்ல வெற்றியை பெறலாம். மாதத்தின் முற்பாதியில் அவர்களுக்கு பதவி உயர்வும் கூடும். வியாபாரம் செய்பவர்களுக்கு மாதத்தின் ஆரம்பம் சிறப்பாக இருக்கும். வியாபாரத்தில் முன்னேற்றம் ஏற்படும். மாணவர்களுக்கு இந்த மாதம் மிதமானதாக இருக்கும். ஆரம்பம் நன்றாக இருக்கும். ஆனால் பிற்பாதியில் சில சவால்களை சந்திக்க நேரிடும். காதல் உறவுகளில் நல்ல காலம் இருக்கும் மற்றும் காதல் திருமண சூழ்நிலை கூட ஏற்படலாம். முதல் பாதியில் திருமணமானவர்களுக்கு இந்த மாதம் மிகவும் சாதகமாக இருக்கும். பிற்பாதியில் உங்கள் மனைவிக்கு உடல் நல பிரச்சனைகள் மற்றும் உங்கள் மாமியார்களுடன் பிரச்சனைகள் இருக்கலாம். குடும்ப வாழ்க்கை நன்றாக இருக்கும். சிறு சிறு பிரச்சனைகளை தீர்க்க தொடர் முயற்சிகளை மேற்கொள்ள வேண்டி வரும். வெளியூர் செல்லும் வாய்ப்பு உருவாகலாம். தொழில் ரீதியாக இந்த மாதம் கலவையான பலன்களை தரும். மாதத் தொடக்கத்தில் பத்தாம் வீட்டிற்கு அதிபதியான சுக்கிரன் பத்தாம் வீட்டில் இருந்து ஏழாம் வீட்டில் அமர்வதால் உங்களுக்கு நல்ல பலன்கள் கிடைப்பதுடன் பணியிடத்தில் பதவி உயர்வு கிடைக்க வாய்ப்புகள் உள்ளன. வியாபாரம் செய்பவர்களுக்கு இந்த மாதம் நன்றாக இருக்கும். மாதத்தின் முதல் பாதி வியாபாரத்தில் நல்ல முன்னேற்றத்தை கொண்டு வரும். இதன் காரணமாக நீங்கள் வியாபாரத்தில் பெரும் வெற்றியை பெறுவீர்கள். புதன் ஒன்பதாம் வீட்டில் நுழைவதால் வெற்றி வாய்ப்புகள் உண்டாகும். படிப்புக்காக வெளியூர் செல்ல நினைத்தால் இந்த மாதம் அதில் வெற்றி பெறலாம். மூன்றாம் வீட்டின் அதிபதியான குரு ஆறாம் வீட்டில் அமர்ந்து உங்களின் இரண்டாம் வீட்டையும் பார்ப்பதால் சகோதர சகோதரிகளின் உதவியாலும் அவர்களின் உதவியாலும் வேலையில் வெற்றி கிடைக்கும். நிதி நன்மைகளை பெறுவதற்கான வாய்ப்புகளையும் பெறலாம். ஏழாவது வீட்டில் சுக்கிரன் அமைவது உங்கள் உறவில் அன்பை அதிகரிக்கும் மற்றும் காதல் தருணங்களை செலவிடும் வாய்ப்பும் கிடைக்கும். மாதத்தின் பிற்பாதியில் சுக்கிரனும் எட்டாம் வீட்டிற்கு மாறுவதால் உறவினர்களுடன் சில வாக்குவாதங்கள் ஏற்படலாம் மற்றும் சில பிரச்சனைகள் வெளிப்படும். பதினைந்தாம் தேதி முதல் சுக்கிரன் எட்டாம் வீட்டில் நுழைவதால் உணவுப் பழக்கத்தில் அலட்சியம் காட்டினால் உடல் நலக் கோளாறுகள் அதிகரிக்கலாம். நன்றி.
வாழ்க வளமுடன். வணக்கம். Kumbam. கும்ப ராசிக்கு ஆன SEPTEMBER மாத பலன்கள். கும்ப ராசியில் பிறந்தவர்களுக்கு இந்த மாதம் சுமாரான பலனை தரும். ராகு பகவான் மாதம் முழுவதும் உங்கள் ராசியில் இருப்பார். மாத தொடக்கத்தில் சூரியன், புதன், கேது ஏழாம் வீட்டில் அமர்வார்கள். இது உங்கள் ஆரோக்கியத்தில் ஏற்ற இறக்கங்களை ஏற்படுத்தலாம். செவ்வாய் எட்டாம் வீட்டில் இருப்பதால் உடல் ரீதியாக சில பிரச்சனைகள் அல்லது காயம் அல்லது விபத்து ஏற்படலாம். எனவே கவனமாக வாகனம் ஓட்ட வேண்டும். மாதத் தொடக்கத்தில் சுக்கிரன் ஆறாம் வீட்டில் இருப்பதால் உடல்நலக் கோளாறுகளும் அதிகரிக்கும். திருமண உறவுகளில் ஏற்ற இறக்கங்கள் இருக்கும். மாதத்தின் இரண்டாம் பாதி சாதகமாக இருக்கும். காதல் உறவுகளுக்கு இது ஒரு நல்ல மாதமாக இருக்கும். வேலை செய்பவர்களுக்கு மாதத்தின் ஆரம்பம் பலவீனமாக இருக்கும். நீங்கள் வேலையில் சிக்கல்களை சந்திக்க நேரிடலாம். ஆனால் மாதத்தின் பிற்பகுதியில் நல்ல சூழ்நிலைகள் ஏற்படலாம். வியாபாரத்தில் நல்ல வெற்றியை பெறுவீர்கள். இருப்பினும் கொஞ்சம் எச்சரிக்கை தேவை. நிதி ரீதியாக இந்த மாதம் மிதமானதாக இருக்கும். அதிக லாபத்தை எதிர்பார்க்காமல் செலவுகளை கட்டுக்குள் வைத்திருக்க முயன்றால் அதிக லாபம் பெறலாம். மாணவர்களுக்கு இந்த மாதம் சாதகமாக இருக்கும். படிப்பை தொடரவும் அதில் நல்ல முடிவுகளை பெறவும் முடியும். தொழில் ரீதியாக இந்த மாதம் சராசரியாக இருக்கும். பத்தாம் வீட்டின் அதிபதி மாத தொடக்கத்தில் எட்டாம் வீட்டில் அமர்வதால் உங்களுக்கு வேலைத்துறையில் பிரச்சனைகள் ஏற்படும். மாதத்தின் பிற்பாதியில் சூரியனும் புதனும் எட்டாம் வீட்டிற்கும் சுக்கிரன் ஏழாவது வீட்டிற்கும் மாறுவார்கள். இந்த நேரத்தில் வியாபாரத்திலும் முன்னேற்றம் ஏற்படலாம். மாதத்தின் இரண்டாம் பாதி உயர்கல்விக்கு சாதகமாக இருக்கும் மற்றும் கல்வியில் நல்ல வெற்றியை பெறுவீர்கள். வெளியூர் சென்று படிக்க வேண்டுமென்றால் அதற்கு பிரச்சனை வரலாம். இந்த காலகட்டத்தில் காதல் தொடர்பான உங்கள் நம்பிக்கை மிக அதிகமாக இருக்கும். நீங்கள் இப்போது உங்கள் காதலியை திருமணம் செய்து கொள்ள விரும்பினால் பேச்சுவார்த்தைகள் முன்னேறலாம் மற்றும் உங்கள் காதல் திருமணம் உறுதிப்படுத்தப்படலாம்.
இது உங்களுக்கு திருப்தியையும் மகிழ்ச்சியையும் தரும். மாதத்தின் பிற்பகுதியில் நீண்ட பயணங்கள் உங்களுக்கு நன்மை பயக்கும் மற்றும் உங்கள் வணிகத்திற்கு ஒரு புதிய திசையை கொடுக்கலாம். இந்த பயணங்களால் பண ஆதாயமும் உண்டாகும். மாத தொடக்கத்தில் சூரியனும் புதனும் கேதுவுடன் ஏழாம் வீட்டில் அமர்வார்கள். ராகு உங்கள் ராசியிலேயே நிலைத்திருப்பார். சுக்கிரன் ஆறாம் வீட்டிலும் செவ்வாய் எட்டாவது வீட்டிலும் இருப்பார்கள். இந்த நேரத்தில் உடல்நலக் குறைபாடுகள் அதிகரிக்கும். நன்றி. வாழ்க வளமுடன். வணக்கம். மீனம். மீன ராசிக்கு ஆன September மாத பலன்கள். மீன ராசிக்காரர்களுக்கு இந்த மாதம் சுமாரான பலனை தரும். சனி பகவான் மாதம் முழுவதும் உங்கள் ராசியில் பெயர்ச்சிப்பார். சனி பகவான் மாதம் முழுவதும் உங்கள் ராசியில் பெயர்ச்சிப்பார். மாதத்தின் தொடக்கத்தில் செவ்வாய் ஏழாவது வீட்டிலும் ஆறாம் வீட்டில் சூரியன், புதன், கேது, சுக்கிரன் ஆகியோர் பெயர்ச்சிப்பார்கள். ஐந்தாவது வீட்டில் குரு மாதம் முழுவதும் பன்னிரண்டாம் வீட்டில் ராகு இருப்பதால் இந்த மாதம் ஆரோக்கிய பிரச்சனைகள் குறித்து நீங்கள் குறிப்பாக கவனமாக இருக்க வேண்டும். உங்கள் உடல் நல பிரச்சனைகள் அதிகரிக்கும் வாய்ப்பு. நிதி ரீதியாக இந்த மாதம் ஏற்றத்தாழ்வுகள் நிறைந்ததாக இருக்கும். உங்கள் வருமானம் நன்றாக இருக்கும். ஆனால் உங்கள் செலவுகள் அதிகமாக இருக்கும். இதன் காரணமாக நீங்கள் நிதி ஏற்ற இறக்கங்களைக் காணலாம். மாதத்தின் பிற்பகுதி ஓரளவு சாதகமாக இருக்கும். குடும்ப வாழ்க்கையில் அமைதியும் மகிழ்ச்சியும் ஏற்பட வாய்ப்பு உள்ளது. ஆனால் திருமண உறவுகளில் பதற்றம் மற்றும் மோதல்கள் ஏற்படலாம். குறிப்பாக மாதத்தின் முதல் பாதி பலவீனமாக இருக்கும். மாதத்தின் காதல் உறவுகளுக்கு சாதகமானது. பதில் நன்றாக இருக்கவும் வாய்ப்புள்ளது. நீங்கள் ஒருவருக்கொருவர் உறவில் அதிக நேரத்தை செலவிட விரும்புகிறீர்கள். மாணவர்களுக்கு சுமாரான மாதம் இருக்கும். கடினமாக உழைக்க வேண்டும். வேலையில் இருப்பவர்கள் குறிப்பாக மாதத்தின் இரண்டாம் பாதியில் நல்ல பலன்களை பெறுவார்கள்.
வியாபார நோக்கத்தில் இந்த மாதம் மிதமானதாக இருக்கும். மாதத் தொடக்கத்தில் செவ்வாய் மகராசி ஏழாம் வீட்டில் அமர்வதால் முதல் வீட்டில் சனி பகவான் அமர்ந்திருப்பதால் வியாபாரத்தில் ஏற்றத்தாழ்வுகள் உண்டாகும். ஆனால் தொழில்நுட்பப் பணிகளைச் செய்தால் நல்ல வாய்ப்புகள் கிடைக்கும். இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு சில சிக்கல்களை ஏற்படுத்தும் எந்த வேலையையும் தவிர்க்கவும். கல்விக்காக வெளியூர் செல்ல வேண்டுமானால் அதற்காக அதிக முயற்சி எடுக்க வேண்டும். இந்த மாதம் குடும்பத்தில் உள்ள உங்கள் சகோதர சகோதரிகளுடனான உங்கள் உறவுகள் இனிமையாக மாறும். நீங்கள் அவர்களால் நேசிக்கப்படுவீர்கள். அவர்கள் உங்களுக்கு எல்லாவற்றிலும் உதவுவார்கள். உங்கள் நிதி நிலைமையை மேம்படுத்தவும் அவர்கள் உங்களுக்கு உதவுவார்கள். சூரியன் ஏழாவது வீட்டில் நுழைகிறார். இது உங்கள் மனைவியின் நடத்தையை மேம்படுத்தும். ஆனால் மாமியார்களுடன் சண்டைகள் அதிகரிக்கக்கூடும். இந்த மாதம் உங்கள் மனைவியின் ஆரோக்கியத்திலும் அக்கறை காட்ட வேண்டும். சுக்கிரன் ஆறாவது வீட்டில் நுழைந்து உங்கள் செலவுகளை அதிகரிக்கும். நீங்கள் வேடிக்கை மற்றும் ஆடம்பரங்களுக்கு ஆடம்பரமாக செலவிடுவீர்கள். இது உங்களுக்கு மீண்டும் ஒரு அழுத்தத்தை ஏற்படுத்தும். எனவே மாதம் முழுவதும் உங்கள் நிதி நிலையில் கவனம் செலுத்த வேண்டும். இந்த மாதம் முழுவதும் உங்கள் ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்துங்கள். தேவைப்பட்டால் மருத்துவரை அணுகி தேவையான மருத்துவ சிகிச்சையை எடுத்துக் கொள்ளுங்கள் மற்றும் உங்கள் தினசரி வழக்கத்தை மேம்படுத்தவும். நன்றி. வாழ்க வளமுடன்.